ஆன்மீக சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான nandhi பகவான், அதிகார nandhi நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருக்குது. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட், அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய nandhi பகவான் உலகிலேயே மிக உயரமான நந்தியா மிக பிரம்மாண்டமாக வடிவமைச்சிருக்கிறோம். எல்லா சிவன் கோயில்லையுமே nandhi இருக்கும். nandhi இல்லாத சிவன் கோயில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் நந்திக்குள்ளார ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா உலகத்தில் அதுவும் எங்கேயுமே இல்லை, அது இங்கே மட்டும்தான் உருவாகிருக்குது. nandhi வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அது இங்கே மட்டும்தான். nandhi வயிற்றுக்குள்ளார பதினைந்து அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக அருள் பாலிக்கிறார் நம்ம ராஜலிங்கேஸ்வரர். அது மட்டும் கிடையாது, nandhi வயிற்றுக்குள்ளார மூணு அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னன்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நம்ம எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நமக்கு உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிருது. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முதல்ல இந்த ஆலயத்துக்கு வந்த உடனேயே தனியாக ஒரு சிவலிங்கத்தை, அபிஷேக லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் முதல்ல வரணும் அப்படின்னா முதல்ல அந்த அபிஷேக லிங்கத்துக்கிட்ட போய் மூணு சொம்பு தண்ணி மொண்டு அபிஷேக லிங்க தலையில் உங்கள் கையாலேயே அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளாரையே உள்ளே வர முடியும். அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்தை சுற்றி நூற்றி எட்டு சிவலிங்கமும் நூற்றி எட்டு நந்தியும் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வேலைப்பாடுகள் நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, நந்திக்கு பக்கத்துலேயே பதினெட்டு சித்தர்களையும் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அந்த பதினெட்டு சித்தர்களை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் nandhi வயிற்றுக்குள்ளார போக முடியும். இதுடைய வேலைப்பாடுகளும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லை, இந்த ஆலயத்தில் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டாலும் சரி, குறைஞ்சது பார்த்தீங்களா இங்கே ஒரு முந்நூறு பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்குது. அந்த குழந்தை பாக்கியம் மூணு வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த ஆலயத்தில் வந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டு ஒரு அருளாசி வாங்கிட்டு போனால் போதும், உடனடியாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தங்க ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி ஜாதக ரீதியாக வரக்கூடிய தோஷங்கள், செவ்வாய் தோஷம், நாகதோஷம், கலத்தர தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், அது மட்டும் இல்லை ஏழரை நாட்டு சனி மூலியமாக வரக்கூடிய சில ப்ராப்ளங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்தீங்களா உங்களுக்கு நிவர்த்தியாக ஆரம்பிக்குது. திருமண தடை நீங்கி உடனடியாக மூணே மாதத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு இந்த sivaperuman அருள் புரிகிறாரு. நிறைய பேர் இங்கே வந்து திருமணமும் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது மாதிரி நிறைய விஷயத்தை இந்த ஆலயத்தில் சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆலயத்தில் எந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டானோ சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேற ஆரம்பிச்சிருது. nandhi பகவானுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று அமைச்சிருக்கிறோம். அந்த மண்டபத்தில் குறைஞ்சது ஒன்பது அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக நம்ம ராஜலிங்கம் உருவாகிட்டு இருக்கிறாரு. கருவறை அமைஞ்சிக்கிட்டு வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஆலயத்தில் பிரதோஷ பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்குது. அது மட்டும் கிடையாது, பௌர்ணமி, அமாவாசை, அதே மாதிரி மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிரதோஷமும் அது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இங்கே விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த nandhi பகவானுடைய திறப்பு விழா பார்த்தீங்களா, மகா சிவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளே இன்னும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மகா சிவராத்திரிக்கு nandhi பகவானுக்கு திறப்பு விழா பக்த கோடிகள் அனைவரும் பார்த்துடலாம். முடிஞ்சால் மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து இங்கே எல்லாமே நீங்கள் கலந்துக்கலாம். எல்லா வேலைகளும் முடிய போகுது. நந்திக்கு திறப்பு விழா கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. மகா சிவராத்திரி தவற விடாதீங்க. வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் மகா சிவராத்திரி அன்னைக்கு nandhi பகவானை வந்து தரிசனம் பண்ணிடுங்க. அதே மாதிரி nandhi வயிற்றுக்குள்ளார போகணும், sivaperuman ஐ தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நந்திக்குள்ளே போகணுமா அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் இங்கே பன்னீர் கலசம் கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு தான் nandhi வயிற்றுக்குள்ளே போக முடியும். அதே மாதிரி nandhi வயிற்றுக்குள்ளே போகணும் அப்படின்னா சட்டை பனியன் இல்லாமல் தான், வெறும் உடம்போடு தான் nandhi வயிற்றுக்குள்ளார போய் சிவலிங்கத்துக்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணிட்டு வர முடியும். அதனால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் வச்சிங்க, sivaperumaனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு எப்போ வேணால் என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. எந்த விஷயமானாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் கேளுங்க. இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.
உங்களுக்கு டென்ஷன்.